இந்த தொழிற்சங்கம் மிகப்பெரிய பல போராட்டங்களை கண்டு இன்று வரை வளர்ந்திருக்கின்றது. இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை தொழிலாளர் வர்க்கத்திற்கு இருக்கிறது என்று, தொழிலாளர் வர்க்கத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நாம் ஏன் சொல்லுகின்றோம் என்றால், இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களுக்கும் மூலாதாரம் உழைப்பு சக்தி. அந்த உழைப்பு சக்தியின் மூலமாகத்தான் அனைத்து செல்வங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவேதான் அந்த செல்வத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உழைப்பு சக்திக்கு வைத்திருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் ஒரு முற்போக்கு சக்தி என்பதை கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினுடைய தலைவர்கள் Marx, Engels, Lenin, Stalin, Mao Zedong போன்ற தலைவர்கள் நமக்கு எடுத்துக்காட்டி இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே அதை நடைமுறைப்படுத்தி அதை நிரூபித்தும் இருக்கின்றார்கள். ஆக தொழிற்சங்க இயக்கம் தொழிலாளர்கள் தங்களுடைய நியாயமான பொருளாதார கோரிக்கைகளுக்கும் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து அவர்கள் போராடும் பொழுது தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதலாளியோ அல்லது நிர்வாகமோ இவர்களை மட்டும்தான் தன்னுடைய பிரதானமான எதிரி என்று ஆரம்பத்திலே நினைக்கின்றார்கள். ஆனால் நாம் வாழுகின்ற இந்த சமூகமே, ஆளும் வர்க்கமே முதலாளி வர்க்கத்தினுடைய ஒரு ஆட்சி அதிகாரத்துக்குள்ளதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய பொருளாதார திட்டம், அந்த திட்டத்தினுடைய மேல் கட்டுமாக இருக்கக்கூடிய அவருடைய கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் போன்ற அனைத்தும் அந்த ஆளும் வர்க்கத்தினுடைய அடிப்படையாகத்தான் இருந்து வருகின்றது. இதை நாம் தொடர்ச்சியான பல போராட்டங்கள் மூலமாக கற்று வருகின்றோம். ஆகவே நாம் எந்த சமூகம் முதலாளி வர்க்கம் என்று சொன்னாலே அதனுடைய நோக்கம் அதிகபட்சமான லாபம் ஈட்டுவது என்பது மட்டும்தான். அதை தொழிலாளர்கள் எப்படி அவர்களை அடக்கி ஆள்வது, அவர்களை எப்படி பிரித்து ஆள்வது போன்ற சூழ்ச்சிகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள். ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக பல்வேறு முறைகளிலே தொழிலாளர்கள் அவர்களிடம் இருக்கின்ற அந்த அடிப்படை உணர்வுகளை தூண்டிவிட்டு அதன் மூலம் தொழிலாளர்களை பிரித்தாளுகின்றார்கள். ஆக இந்த சூழ்ச்சிகளை நாம் ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சியோடு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவேதான் இந்த தொழிற்சங்கங்கள் சமூக அரசியல் கல்வியை, பொருளாதார கல்வியை நாம் ஏற்படுத்த வேண்டும். இந்த கல்விதான் இந்த சோசலிச பொருளாதார உற்பத்தி முறை எப்படி முதலாளித்துவ உற்பத்தி முறையை விட சிறந்தது, எப்படி சுரண்டலற்றது, அந்த வகையிலே மக்களை ஏற்றுக்கொள்ள செய்ய முடியும். பொதுவாக சோசலிசம் எல்லோரும் விரும்புவார்கள். ஆனால் சோசலிசம் என்பது ஒரு பொருளாதார அரசியல் நிலைமை. இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே சோவியத் ரஷ்யாவிலே புரட்சி ஏற்பட்டது. அதன் பிறகு அதனுடைய தலைமையிலே பல்வேறு கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் சோசலிச நாடுகளாக மாறின. உலகத்திலே மூன்றில் ஒரு பங்கு சோசலிச பொருளாதாரம் ஏற்பட்டு உலக ஏகாதிபத்தியங்களுக்கு, முதலாளி வர்க்கத்துக்கு சந்தை குறைந்தது. அந்த சூழ்நிலையிலே தான் முதலாளி வர்க்கம் மேலும் வெளிப்படைந்து எவ்வாறு சோசலிசத்தை தரம் தாழ்த்துவது, எப்படி அவர்களை பிரித்தாள்வது போன்ற பல சூழ்ச்சிகளை செய்து அது வெளியிலே இருந்தும் அதே சமயத்திலே கம்யூனிச சித்தாந்தத்தின் மீது தாக்குதல் தொடுத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலே சோசலிச அரசு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருந்தது. இந்த சோசலிச அரசு உருவாவதற்கு முன்பு இருந்த தொழிற்சங்க போராட்டங்கள், சுதந்திர போராட்டங்கள் மிகவும் வீரியமாகவும் மிகவும் ஒரு கருத்தாளமிக்கதாகவும் தியாக உள்ளத்தோடையும் அந்த தொழிற்சங்க போராட்டங்கள் நடைபெற்றன. ஆனால் எப்பொழுது சோசலிச அரசு வீழ்த்தப்பட்டதோ அதற்கு பிறகு அதனுடைய தாக்கம் அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களுக்குள்ளும் வந்துவிட்டது. உலக நாடுகள் அனைத்திலும் வந்துவிட்டது, இந்தியாவில் மட்டுமல்ல. ஆகவே ஒரு பெரிய குழப்பம் தொழிலாளர் வர்க்க தலைமை தொழிலாளர் வர்க்க சித்தாந்தத்தின் மீதும் ஏற்பட்டுவிட்டது. ஆகவேதான் இன்று நாம் பார்க்கின்றோம், தொழிலாளி வர்க்கத்தின் மத்தியிலே முன்பு அறுபது எழுபது காலங்களிலே, சுதந்திர போராட்ட காலத்திற்கு அருகாமையிலே இருந்த காலங்களிலே எவ்வாறு வீரமிக்க ஒரு போராட்டத்தை தொழிலாளர்கள் நடத்த முடிந்தது. ஆனால் இன்று அதுபோன்ற ஒரு தியாக சிந்தனையும் அர்ப்பணிப்போடையும் நம்மால் அந்த போராட்டங்களை நடத்த முடியவில்லை என்பது நிதர்சன உண்மை. இதற்கான காரணம் இந்தியாவிலே சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே வந்த முதலாளித்துவம் அன்று முதலாளித்துவ நன்மைக்காகவும் அவர்கள் தொழிலாளர்களுக்கு சில சலுகைகளையோ அல்லது மற்ற அவருடைய உரிமைகளையோ கொடுக்க வேண்டியது இருந்தது. ஏனென்றால் தாங்களும் வளர வேண்டிய சூழ்நிலையிலே. ஆனால் இன்று நாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, உலகம் முழுவதிலுமே ஏகாதிபத்தியங்கள் மிகப்பெரிய நெருக்கடியிலே இருக்கின்றன. இந்த நெருக்கடிகள் முதலாளித்துவ சந்தை சுருங்குவதாலும் தொடர்ந்து மக்கள் சுரண்டப்படுவதால் அவருடைய வாங்கும் சக்தியை குறைந்து போய் மேலும் அவர்கள் உற்பத்தியை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய வாங்கும் சக்தி இல்லாத போயிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இந்த ஏகாதிபத்தியங்கள் மிகவும் சுருங்கி தங்களுடைய பொருளாதாரத்தை இராணுவ பொருளாதாரமாக மாற்றிக்கொண்டு போகின்றது. எல்லா நாடுகளிலுமே இன்று பார்த்தீர்களானால் உலகம் முழுவதிலும் எந்த நாடுகளுமே அமைதியாக இல்லை. எல்லா நாடுகளிலுமே போர் பதட்டமும் அமைதியற்ற ஒரு சூழ்நிலையும் இன்று இருந்து வருகின்றது. இவைகள் எல்லாவதற்கும் காரணம் ஏகாதிபத்தியத்தினுடைய அந்த சுரண்டல் அமைப்பு தான். அந்த சுரண்டல் போக்கு அது நிச்சயமாக அது உடன் பிறந்தது. ஆகவேதான் காரல் மார்க்ஸ் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள், முதலாளி வர்க்கம் தங்களுடைய லாபத்தை மட்டும் ஈட்டவில்லை, தனக்கு புதைகுழி வெட்டு வெட்டுகின்ற தொழிலாளி வர்க்கத்தையும் அது உருவாக்கி வருகின்றது என்று மார்க்ஸ் சொல்லுகிறார். அது உண்மைதான். இன்னும் நாம் எல்லாம் வாழ விரும்புகின்றோம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கையை விரும்புகிறோம், உழைக்கவும் விரும்புகின்றோம். ஆனால் உழைக்கும் பொழுது இன்று அதனுடைய பலன் தொழிலாளி வர்க்கத்துக்கு கிடைப்பதில்லை. பல்வேறு மக்கள் விரோத சட்டங்களையும் கொள்கைகளையும் வகுத்து எப்படியும் உழைக்கும் மக்களை ஒடுக்குவதற்கும் சுரண்டுவதற்கும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு அரசியல் விழிப்புணர்ச்சி எல்லோரும் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஆகவேதான் இந்த இன்று பிஜேபி மத்தியிலே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளி வர்க்கத்தினுடைய மிக நம்பிக்கையான ஒரு ஆட்சியை முதலாளி வர்க்கத்திற்கு கொடுக்கிறார். அந்த அடிப்படையிலே தான் இவர்கள் எல்லா விதமான பித்தலாட்டங்களையும் ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமான போக்குகளையும் இவர்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். அதற்கு பெயர் நாங்கள் தொழில் வளர்ச்சியை சுமூகமாக்குகின்றோம், அதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கி தருகிறோம் என்ற பெயர் பெறுகின்றார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் அவர்களால் மிகப்பெரிய உற்பத்தியை செய்ய முடியாது. ஏனென்றால் இன்று நாம் பார்க்கின்றோம் அந்நிய மூலதனம் அந்நிய மூலதனம் என்று. எவ்வளவு மூலதனங்கள் எவ்வளவு தொழில்களை உற்பத்தி பண்ணுகின்றது? நிச்சயமாக இல்லை. தொழிலாளர்கள் மேலும் மேலும் அவர்கள் வேலை நீக்கம் செய்யப்படுகின்றார்கள். அதே போல அவர்கள் ஆட்குறைப்பு செய்யப்படுகின்றார்கள். அவருடைய கூலி குறைந்து கொண்டே போகின்றது. வெளியிலே விலைவாசிகள் உயர்ந்து கொண்டே போகின்றது போன்ற இந்த சூழ்நிலைகள் ஏன் ஏற்படுகின்றன? நிச்சயமாக பிஜேபி போன்ற ஒரு அரசு முழுக்க முழுக்க தவறான புள்ளி விவரங்களை இந்திய மக்கள் மத்தியிலே பரப்பி அனைவரையும் முட்டாளாக்க முயற்சிக்கின்றது. ஆக இந்த தொழிற்சங்க இயக்கங்கள் மூலமாகத்தான் நாம் இந்த உண்மைகளை கற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலமாகத்தான் இந்த அரசியல் சூழ்நிலைகளை நாம் மாற்றி அமைக்க முடியும். இதை நாம் கட்டாயம் நாம் உணர வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த நாலு தொகுப்பு சட்டங்கள், இந்த சட்டங்கள் உண்மையாலுமே ஒரு தொழிற்சங்கத்தையே உருவாக்க முடியாது. இந்த நேரத்தில் நாம் சாம்சன் தொழிற்சங்க போராட்டங்களை நாம் நினைவு கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த போராட்டத்திலே தொழிற்சங்க ஏற்படுத்தி அந்த தொழிற்சங்கத்தை பதிவு செய்வதற்கு ஒரு சாதாரண ஒரு அதிகாரியிடம் நாம் எவ்வளவு மன்றாட வேண்டியது இருந்திருக்கின்றது. அந்த தொழிலாளர்கள் மிகப்பெரிய ஒரு இடைவிடாத ஒரு போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றி பெற்று இருக்கின்றார்கள். நிச்சயமாக நாம் அனைவரும் சாம்சன் தொழிலாளர்களுக்கு அவர்களை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய போராட்டத்துக்கு ஆதரவளிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோல இந்த மேற்கொண்டு தொழிலாளர்கள் முன்று ஏழு பேர் இருந்தால் தொழில் தொழிற்சங்கங்களை ஏற்படுத்த முடியும். ஆனால் இன்று தொழிற்சங்கங்களை ஏற்படுத்துவது என்பது மிகப்பெரிய சிரமமான ஒரு விஷயம். அதற்கு மேலே தொழிலாளர்களுக்கான பல்வேறு பண பலன்களும் அதிலே மறுக்கப்படுகின்றது. அவருடைய பிஎஃப்காக நிர்வாகம் பன்னெண்டு சதவிகிதம் கொடுப்பதும் தொழிலாளர்கள் சார்பாக பன்னெண்டு சதவீதம் சேர்த்து இருபத்தி நாலு சதவிகிதம் அவருடைய கணக்கிலே பிஎஃப் கணக்கிலே சேரும். ஆனால் இன்று அது பத்து சதவீதமாக குறைக்கப்பட்டு அதனுடைய பண பலன்களும் அவர்களுக்கு கிடைக்காத செய்கின்றார்கள். அதே போல தொழிலாளர் நல அலுவலர்கள் அவருடைய சமரச பேச்சுவார்த்தை போன்ற எந்த விஷயங்களும் இனிமேல் நடக்க முடியாது. ஆகவே தொழிலாளர்கள் மேல் மிகப்பெரிய தாக்குதல்களை இந்த நான்கு லேபர் கோடும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவேதான் இதை மிக தீவிரமாக எதிர்த்து போராட வேண்டியது நம் ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கின்றது. அதை நாம் கீழ்மட்டத்திலிருந்தே அனைத்து தொழிலாளர்களுக்கும் அதை கற்பித்து அவர்களை உணர்வுபூர்வமாக தொடர்ந்து போராடுவதற்காக தயார்படுத்த வேண்டிய ஒரு நிலைமையிலே இருக்கின்றோம். ஆகவே பல்வேறு பிரச்சனைகளை எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் எடுத்து கூறிய காரணத்தினால் நான் அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டிய அவருடைய கோரிக்கைகள் நிச்சயமாக தொழிலாளி வர்க்கத்தை மேம்படுத்தி கொண்டு வரும், அவருடைய வாழ் சூழ்நிலைகளை கொண்டு வரும். அகில அகில இந்திய அளவிலே இந்த ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தினுடைய இந்த முகத்திரையை தொழிலாளர்கள் மத்தியிலே கிழித்தெறியும் என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.